காரணம் என்ன? இது தொடர்பான விவாதத்தை நீங்க முன்வைங்க.
உண்மைதான் ரகுராமன். என்ன என்று சொன்னால், இப்ப அமைச்சர் ரவிராஜ் அன்னைக்கு பிறகு அடுத்த ஆளுமையான எதை தட்டி கேட்கக்கூடிய ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்றால் இப்ப டாக்டர் அர்ஜுனா அவர்கள் தான். அதால தான் எல்லாரும் டாக்டர் அர்ஜுனா நாடி போறார்கள். பழைய எம்பிமாரெல்லாம் காசை பண்ணி கொண்டு தங்கட தங்கண்ட வேலையை பார்த்துட்டு இருந்தாங்கெல்லாம் பழைய எம்பி இப்ப இருக்கிற புதுசா வந்த பழைய எம்பிமார்கள் எல்லாம்.
இந்த விஷயத்தை வச்சுக்கொண்டு கதையுங்கோ. இதை விட வேற வேற சப்ஜெக்ட் வந்தா கதையுங்கோ, அவர் ஆக்கபூர்வமானதா போகும். இன்றைக்கு அந்த 170 பேர் சம்பந்தமான அந்த தாதியல் சம்பந்தமான அதுல இன்றைக்கு 2 வருஷம் 3 வருஷம் கடமை செய்தவர் சம்பந்தமாக வடக்குல இருக்கிற எந்த அரசு அதிகாரிகளும் அவர்களுக்கான நியமனங்களை பற்றியோ அவைகளுக்கான அடுத்த கட்ட வாழ்வாதாரத்தை பற்றியோ யோசிக்கணும் இல்லை. சமூக ஊடகங்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார். வடக்கில இருந்து சமூக பொறுப்பு வாய்ந்த ஊடகங்களாக செயற்பட வேண்டிய சமூக ஊடகங்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார். எந்த ஊடகம் இந்த 170 பேர் தொடர்பான இல்லாட்டி இந்த தாதியர் தொடர்பான ஒரு பிரச்சனை வரைக்க அவ சார்ந்த நல்லது கெட்டதுகளை எதை இன்றைக்கு பணிப்பாளர் செய்ய வேணும், வைத்திய அதிகாரியாக பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்னத்தை செய்ய வேணும் என்ற ஒரு சரியான விளக்கங்களை கொடுக்காமல் முறையற்ற விதத்துல அர்ச்சுனா சென்றார் கதைத்தார் என்ற வீடியோக்களுக்கான பதிவுகளை போட்டுக் கொண்டிருக்கிறதுக்கான காரணம் என்னன்னு சொல்லி இந்த சமூக ஊடகங்கள் தொடர்பான ஆக்கமான விஷயத்தை கதைப்போம்.
என்னண்டா என்ன நடந்தது? நான் ஒரு அவசர கோல் வந்தபடியா போயிட்டேன். என்னத்தை பற்றி கேட்டவர் ஜீவன் தம்பி, என்னத்தை பற்றி கேட்ட நீங்க?
ஓம், அதை விட்டுட்டு சுரேஷனா நாங்கள் ஒரு ஆக்கப்பூர்வமான இப்ப
என்ன என்ன கேள்வி அது? சாரி, நான் வேற ஒரு அவசர போல அங்க போயிட்டேன். அது என்ன கேள்வி கேட்ட நீங்க?
இப்ப
சாரி, என்ன?
சுரேஷ் அண்ணா, இன்றைக்கு கேள்வி கேட்க வேண்டிய சமூக ஊடகங்கள் 170 பேர் சம்பந்தமான, அதாவது வந்து பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்கின்ற அந்த அவை தொடர்பான விஷயங்களை கதைக்காமல் இன்றைக்கு அர்ச்சுனா உள்ளுக்குள்ள போனார், கதைச்சார், அவர் கேள்வி கேட்டார், உள்ளுக்க போறதுக்கு அதிகாரம் இல்லை என்ற சம்பந்தமான விளக்கங்களை தான் இன்றைக்கு வடக்குல இருக்கிற சமூக ஊடகங்கள் கொடுத்து கொண்டிருக்குது.
இப்ப இந்த கேள்வியை தான் அண்ணா நான் வந்து இப்ப வந்து இந்த இது தொடங்கி முடிய வச்ச கேள்வி இதுதான் வந்து. அதாவது வந்து என்ன கேள்வின்னு சொன்னா, அதாவது முதல்ல எல்லாரும் கேட்டு கொண்டிருந்தவே இருக்கிறார்கள். அதுல என்ன நான் கேள்வி வச்சுறான்னு சொன்னா, நீங்க உங்களுக்காக இப்படி ஒரு மனிதன் வந்து முன்னின்று எல்லாம் வந்து செய்ய வரைக்கும் உங்களுக்குள்ள எல்லாம் வாட்ஸ்அப் கோல்கள், குரூப் கோல்கள் எல்லா 170 மெம்பர்ஸ்கிட்டே உங்கள்ட்ட இருக்குங்க கட்டாயம். அப்ப இப்படி ஒரு ஆள் செய்ய நீங்களெல்லாம் வெளியே தேக்க ஏன் நீங்கள் வந்து ஒரு எல்லாருமா சேர்ந்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை மேற்கொண்டிருக்க கூடாது, ஒரு கச்சேரிக்கு மேலேயோ என்னோ செய்திருக்க கூடாது, அல்ல நீங்கள் அது சம்பந்தமா ஒரு யூடியூப்ல வந்து ஒரு பேட்டியை கொடுத்திருக்க கூடாது. அப்ப நீங்க இப்படி எல்லாம் நீங்க செய்ய செய்ய
கொழும்புக்கு போய் இது சம்பந்தமான ஆர்ப்பாட்டம் எல்லாம் செய்திருக்கிறாங்க இல்லோ.
இல்ல, இதை பற்றி காய்ச்சிருக்கணுமா அங்க முதல்ல?
ஓ, கதைச்சு அங்கே வந்து யாருமே வந்து இந்த விஷயத்தை வந்து சுகாதார திணைக்களத்துக்கு கொண்டு போகையில அதுக்கு பிறகு யாரும் வந்து மீது திரும்பி வந்துட்டோம்.
சரி, அதென்ன யூடியூப், அதென்ன யூடியூப், ஓகே, அதென்ன யூடியூப் யாராவது அந்த அந்த அவ்வளோத்தையும் எடுத்திருக்கணுமா அண்ணா? அதுல அந்த போனாக்கள் இதண்டாக்கள் அதை செய்தாக்களை பற்றியான இதுகள் ஒண்ணுமே என்ன ஒன்றுலையும் போட இல்லையே.
இல்ல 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 இல்ல, அது தகவல் உண்மையா தெரியாது. இல்ல இல்ல, ஆமா ஆமா.
ஏன்னா அப்படி ஒன்று மேல இப்ப இதுல வந்துருதுன்னா பாருங்க, ஒரு ஆள் நன்மை செய்ய போனால போட்டு நெடுகவே உங்களுக்கு வந்து ஹாஸ்பிட்டல்ல ஒரு உண்மையான பிரச்சனையை பிடிச்சி போக கூடாண்டு தூக்கி பொறிகளப்பா. என்ன நன்மை செய்ய போனாலும் எல்லாம் ஒளிச்சோடி கொண்டிருந்தீங்கன்னு சொன்னா என்னென்ன யார் நன்மை செய்ய வருவான்? அப்ப எங்கட எதிர்காலத்துக்கு எல்லாருமே இல்லை ஒன்று செய்ய போது பிரச்சனைக்கு வரும் பிரச்சனைக்கு வரும் பயந்தில்ல ஓட போறாங்க. ஒரு தரம் செய்ய முன்வர மாட்டுதல் இல்ல.
அதுக்காக தானப்பா சொல்லினேன், மற்ற மற்ற அரசியல்வாதி வேற நீங்களும் வாங்கி கடிதத்தை உள்ளுக்க வச்சுட்டு சத்தமா போக கூட நான் சொல்றாங்க. இப்ப
அதைத்தான் இப்ப என்ன நடக்க போகுது? கடவுளை எங்கட சனம் கொஞ்சம் கூட யோசிக்குது இல்லையாப்பா? என்ன ஒரு தரம் ஒன்றும் செய்ய போறது இல்லை நீ இப்படி செய்தா. Shit.
இன்றைக்கு வேம்படி மகளிர் கல்லூரியின் அதிபருக்கான மாற்றீடு செய்யப்பட்டிருக்குது. அதே மாதிரி பாடசாலை ரீதியான பிரச்சனையில தங்களை இமெயிலுக்கு அனுப்ப சொல்லி இன்றைய அரசாங்க பிரதிநிதிகள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் தகவல் வெளியிட்டிருக்கிறார்.
Sorry.
Getting used to it. You're always on business pleasure, man.
இதை விட ஒரு பொதுவான விஷயத்தை சொல்றேன்.
You're always doing something.
உண்மையில் இப்பதான் ஞாபகம் வந்தது.
Not busy, but
Not busy, yeah.
என்னுடைய நண்பர் ஒருவர் பிரான்சில் வசிக்கிறார்.
Fair dues. Family first.
அவற்றை அப்பா அம்மா வந்து யாழ்ப்பாணத்தில் வசிக்கணும். இன்றைக்கு நார்மலா வளமையாக வந்த அவர்கள் கிளினிக்கு போறவ காலம் 8 மணிக்கு போனா 1 மணி 2 மணிக்கு தான் வீட்டை திரும்பிவினோம். அவ்வளத்துக்காக அவைய வந்து அந்த வைத்தியசாலையில இருத்தி நேரங்கள் காலங்கள் கழிச்சு தான் அவை வீட்டை வர வேண்டிய தேவை ஒன்று உருவாகி இருந்தது. இன்றைய தினம் அவர்கள் யாழ் போதனா வைத்தியசாலை போயிருக்கணும். 8:30க்கு போயிருக்கணும். 10:30க்கு கிளினிக் எல்லாம் முடிஞ்சு வந்து பிரான்ஸ்ல இருக்கிற அவன் மகனுக்கு கோல் பண்ணியிருக்கணும். அவர் கேட்டிருக்கிறார், என்னம்மா வீட்டை வேலைக்கு வந்துட்டான்னு. அந்த தாய் சொல்லியிருக்கிறா, தம்பி உனக்கு விஷயம் தெரியாதோ, யாழ்ப்பாணத்துக்கு வைத்தியர் டாக்டர் வந்திருக்கிறார், அதுக்கு வந்தா பிறகு அங்கு கன விஷயங்கள் சீரான முறையில ஒழுங்கான முறையில நடைபெற்று கொண்டிருக்குது. இப்படித்தான் இவ்வளவு காலத்துல 8 மணிக்கு போய் 10:30க்கு தான் திரும்பி வந்ததாக ஒரு சம்பவம் நடக்கல. இன்றைக்கு அந்த டாக்டர் வந்து போனதாலதான் இப்படி ஒரு சம்பவம் நடந்து எங்களை வேலை வேலைக்கு பார்த்துட்டு தேவையானதெல்லாம் கேட்டுக்கொண்டு போங்கோ, வாங்கி கொண்டு போங்கோ, போயிட்டு வந்து எங்களுக்கு மேல குறை சொல்லக்கூடாதுன்ற ஒரு தகவலையும் சொல்லியிருக்கிறவங்க இருந்து வேலை செய்த பணியாளர்கள். அப்பதான் நான் நினைத்துக் கொண்டேன், உண்மையிலேயே அர்ச்சுனா என்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அந்த வைத்தியசாலைக்குள் சென்று வந்ததுக்கான மாற்றீடான பணி என்ன நடந்திருக்குன்னு சொன்னால் அங்கு கடமைகள் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றதை அந்த தாய் ஊடாக என்னுடைய நண்பர் ஊடாக நான் புரிந்து கொண்டேன். இந்த தளத்துக்கு அவரை கொண்டு வரதுக்கான முயற்சி செய்து நான் இன்றைக்கு அவர் ஒரு உண்மையிலேயே ஒரு வேலையில விஷயத்துல நிற்கிறபடியால் இந்த தளத்துல வந்து அந்த தகவல் அவரால் சொல்ல முடியல. இதை விட எங்களோட சமூகத்துக்கு என்ன மாற்றம் வேண்டும்? முடிந்தால் இந்த தளத்துல பயணிக்கிற நீங்கள் உங்களோட உறவுகள் இருந்தால் இப்படி விடயங்கள் தொடர்பாக கேட்டு பாருங்கோ. இன்றைக்கு நேற்றைய இருந்த யாழ் போதனா வைத்தியசாலைக்கும் இன்றைக்கு இருக்கிற போதனா வைத்தியசாலைக்கும் என்ன மாற்றங்கள் இடம்பெற்றிருக்கிறத கேட்டு பாருங்க. நன்றி.
வணக்கம் சுரேஷ் அண்ணா, வணக்கம் ராவணா, வணக்கம் ராகுல்.
அரசியல் கதை.